ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, ஆதிபத்தியம் உண்டு. காரகத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா அதோட குணாதிசயங்கள். ஆதிபத்தியம் அப்படிங்கிறது லக்னத்துலேருந்து எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அதுக்கு உண்டான ஆதிபத்தியத்தை அந்த கிரகம் கொடுக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்கு காரகன், எல்லாத்துலேயுமே ஒரு ஜாலி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் நம்மளோட லக்னத்துல இருந்தால் ரொம்ப விசேஷம், ரெண்டாம் இடத்துல இருந்தால் விசேஷம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஆதிபத்தியம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தேழு நாட்கள் ரிஷபராசியில பிரயாணம் பண்ண போறார். ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவரோட ஆட்சி பெற்ற வீடு ரிஷபம், துலாம், இந்த ரெண்டு வீடும் சுக்கிர பகவானின் ஆட்சி பெற்ற வீடுகள். அந்த வகையில் அவரோட சொந்த வீட்டுக்கே வந்து ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார். இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் சொல்லுவோம் பத்தில, அந்த கிருத்திகை நட்சத்திர சாரத்துல சஞ்சாரம் பண்றார். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சுப கிரகங்கள், ஏ கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது ஏ பி அப்படின்லாம் இருக்குது கிரகங்களோட கிரகங்களோட பார்ட்ஸ். அப்படி இருக்கும்போது இந்த ஏ அப்படின்னா குரு, சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து இந்த கிரகங்கள், சுப கிரகங்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா புதனும் சுபம்தான், புதன் சுக்கிரன் எல்லாமே சுப கிரகங்கள் தான். ஆனால் ஏ டீம் பி டீம், அருளணி பொருளணின்னு இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல சூரிய பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து சந்திர பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து செவ்வாய் பகவானோட நட்சத்திரக்காலில் டிராவல் பண்ணுறார். கிட்டத்தட்ட இருபத்தேழு நாட்கள்.
என்ன இந்த மாதிரி டிராவல் பண்ணும்போது அவர் ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவருக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு ராசி. எப்போவுமே அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ராஜான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த ரிஷபராசியில் அவர் ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு ராஜாவாக உலா வரப்போகிறார். இப்போது இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, ஜீவனாதிபதி. இந்த சிம்ம ராசி அன்பர்களே எப்படின்னா வேகம் இருக்கும், விவேகமும் இருக்கும். ஆனால் சில சமயம் தடாலடியாக எல்லா வேலைகளும் செய்வீங்க. ஆளுமை, ஏன்னா உங்களோட ராசிநாதன் சூரிய பகவான். ஆளுமை இப்படி தான் இருக்கணும். அந்த அது என்ன சொல்லுவாங்க, இப்படி கொஞ்சம் கூட மாற்றமே இருக்கக்கூடாது, அப்படியே சொன்ன பேச்சை கேளு, அந்த மாதிரி ஒரு ஆர்டர் பண்ணக்கூடிய ஒரு ஆளுமை உங்ககிட்ட இருக்குங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, முயற்சிகளை ஒரு முன்னேற்றமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒருவர் தான். ஜீவனத்தை விருத்தியடையக்கூடிய வாய்ப்பும் இந்த சுக்கிர பகவான் தான் கொடுப்பார். ஆக இந்த மூன்று பத்துக்குடைய அதிபதி இதுவரைக்கும் எங்கே இருந்தாலும் உங்களோட பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருந்தால் தந்தையார் ஆதரவாக இருந்தார்கள், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருந்தாங்க, பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைச்சது, அதேமாதிரி உடன் பிறப்புகள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருந்தாங்க, எல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லை. Something is better than nothing, ஒன்றுமே இல்லைங்கிறதுக்கு ஏதோ ஒன்று பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த வகையில் பாக்கியஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிர பகவான் இப்போ எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடம் கர்மஸ்தானத்தில் வந்து ஆட்சி அமைக்கிறார். ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி அமைக்கிறார். அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். எப்போ எப்படி பரபரப்பாக வேலை செய்யணும், கொடுத்த வேலையை கரெக்டாக செய்யணும், தொழில் வியாபாரத்துலேயும் கவனமாக இருக்கணும், நண்பர்கள்ட்ட கவனமாக இருக்கணும், முக்கியமாக பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்கள் ஒவ்வொன்று ஸ்டெப்லேயும் கவனமாக இருக்கணும், பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். அதுக்கு தான் நான் முதலே சொன்னேன், வேகம் இருக்கணும், அதே சமயம் விவேகமான ஒரு வேகம் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு முன்னேற்றம். இந்த ஜீவனஸ்தானத்தில் இருந்துட்டு ஒரு பொறுப்பு கொடுப்பார், இவன் எப்படி செய்யறான் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பொறுப்பை நீங்கள் சிறப்பாக செய்யணும், அப்போ தான் வெற்றி. அந்த வகையில் உங்களுக்கு இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார் சூரியனோட நட்சத்திர சாரத்தில். அப்போ என்ன பரபரப்பாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் என்ன, ராசிநாதன் சூரிய பகவான் ஜீவனஸ்தானம் அப்படிங்கும்போது ஜீவனத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கட்டும், தொழில் வியாபாரத்தில் இருக்கட்டும். அப்போ வேலை பளு அதிகமாக இருக்குது அப்படின்னா சாதாரணமாக நீங்கள் ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா அன்னைக்குன்னு பார்த்தாக்க ஒரு அந்த ஒரு பத்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு மணி அஞ்சு மணி ஆறு மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் அஞ்சு மணிக்கு சாப்பிடக்கூடாது. கரெக்டாக அந்த டயத்துக்கு கொஞ்சம் சாப்பிட்ருங்க. கொஞ்சம் டயத்தை ஒதுக்கிட்டு அந்த மாதிரி உடம்பை கவனிச்சுக்கோங்க, சரியா? ஏன்னா இந்த நட்சத்திர சாரம் கொடுத்த சூரிய பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கார், விரயஸ்தானத்துக்கு அப்புறம் வரார். ஃபிஃப்டீன் டேஸ்ல அப்படி வரார். அப்ப லாபமும் விரயமும் கலந்த வண்ணமாக இருக்கும்.
எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் விரையாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு சுப செலவு இருக்குங்க. ஒரு புனித யாத்திரை இருக்குது. இந்த வயசானவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு புனித யாத்திரை, ரொம்ப நாளாக எங்கேயாவது போகணும், காசி ராமேஸ்வரம் இல்லைன்னா பத்ரிநாத் கேதார்நாத் ஏதாவது ஒன்று போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு பயணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திட்டமிட்டு செய்யுங்கள், வெற்றி. அதேமாரி உத்தியோகம் நிமித்தமாக ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா ரோகிணி நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம், அந்த இடத்துல இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார், அற்புதம். சந்திர பகவானின் நட்சத்திரம். ஸோ மனசு அப்படி இப்படி இருந்தால் கூட செயல்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் நாலு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதேமாதிரி சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. தந்தையார் வழியில் ஒரு சொத்து இல்லைன்னா தந்தையாருடன் ஆதரவு ஏதாவது ஒன்று உங்களுக்கு கண்டிப்பாக கிளிக் ஆகும். ஏன்னா இந்த நட்சத்திர சாரம் கொடுத்த செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் இருக்கார். கொஞ்சம் டென்ஷனும் இருக்கும், புரியுதா? டென்ஷனும் இருக்கும், அதே சமயம் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. ஆனால் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலு ஒன்பது கொடை அதிபதி. ஸோ உங்களுக்கு உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க, சொத்து சுகம் உண்டு, வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உண்டு. இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கொடுக்கும். அதனால் இதெல்லாம் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா ரொம்ப வெற்றி. அதுக்காகத்தான் நான் முன்னாடியே சொன்னேன், வேகம் வேண்டும், அதே சமயம் விவேகமான வேகம் வேண்டும். சரியா? ஆ சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மஞ்சள் குங்குமம் சின்ன சின்ன பேக்கெட்டு வாங்கிட்டு போய் கோவிலில் கொடுங்க. துர்கை அம்மன் காலடியில் வச்சிருங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எவ்ரி ஃப்ரைடே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யுங்க. சரியா? ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே மூன்று பத்து குடை அதிபதி சுக்கிர பகவான் உங்களது ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.